குட் மார்னிங், காலை வணக்கம். ஒரு 2 டேஸாக்க எதுவுமே போட முடியல. கொஞ்சம் அவுட்டிங் மைசூர் போயிருந்தோம். ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். சூப்பராக இருந்தது ட்ரிப்பு. பையன், மருமக, பேத்தியோடு போயிருந்தோம். சூப்பராக இருந்தது. உங்களுக்கு கொஞ்சம் நிறைய வீடியோலாம் ஷேர் பண்ணியிருக்கேன், பாருங்கள். ஆல்ரெடி எல்லோரும் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் ரொம்ப மறக்க முடியாத ஒரு இடம். பேலஸ் எல்லாம் ரொம்பவே சூப்பராக இருந்தது. இன்றைக்கி வந்து நம்ம வந்து சர்க்கரைவள்ளி கிழங்குல ஒரு பொரியல் பண்ணலான்னு இருக்கோம். அது வந்து எப்படி பண்ணலான்னு பார்க்குறோம். ரொம்ப கிளாசிக்காக சூப்பராக இருக்குங்க. சர்க்கரைவள்ளி கிழங்குனாவே இனிப்பாக தான் சாப்பிடணுன்றது இல்லை, அது வந்து பொரியல் டைப்பில் பண்ணி கூட சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ பார்க்க போகிறோம். கொஞ்சம் ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் ஆயில். ரொம்ப அருமையாக இருக்கும். சாம்பார் சாதத்துக்கு, ரச சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு கூட அவ்வளோ நல்லா இருக்கும் இது. கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இது வந்து பெருங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் கிழங்குனாலே கொஞ்சம் கேஸ் இல்லைங்களா, அதனால கொஞ்சம் பெருங்காயம் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி போட்டதுக்கு அப்புறமாவே கிழங்கு யூஸ் பண்ணலாம். ரொம்ப சீக்கிரம் 5 மினிட்ஸில் ரெடி ஆகிடும். கிழங்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வந்து ஃபாஸ்ட்டாக ரெடி ஆகிடும். கொஞ்சம் இதை போட்டு கிளறிட்டு கூடவே எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். எல்லாம் ஆட் பண்ணாலுமே இது வந்து சீக்கிரமாக வெந்துடும். கொஞ்சமாக ஜீரகத்தூள் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட்டு கூட ஆட் பண்ணிடலாம் இதில், சூப்பராக இருக்கும். சால்ட் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் இதை வந்து ஒரு தட்டு போட்டு கொஞ்சம் மூடி வச்சிடலாம்.
இது வந்து லேசாக ஒரு தண்ணி லைட்டாக, ரொம்பலாம் போடக்கூடாது. ஒரு ரெண்டே ரெண்டு கை இப்படி தண்ணி தெளிச்சுட்டு இது ஒரு 2 to 3 minutes மட்டும் மூடி வைக்கலாம். மிளகாத்தூள் போட்டு 2 மினிட்ஸ், மிளகாத்தூள் போட உப்பு மட்டும் தான் போடுறது. கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு கொஞ்சம் காரம் கொஞ்சம் அதிகமாகவே இது சூப்பராக இருக்கும் போட்டாக்க. நல்லா ஒரு 2 மினிட்ஸ் வறுத்துட்டு இது கூடவே இந்த கசூரி மேத்தி கொஞ்சமாக இதில் போட்டாக்க உருளைக்கிழங்கு ஃப்ரை ஆகட்டும், இந்த ஃப்ரை ஆகட்டும், இதில் வந்து ஆட் பண்ணிட்டாங்க. இப்போ அதோட சேர்ந்து இது மொர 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 மொரன்னு நல்லா இதாகிடும். ரெண்டே ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்துடலாம். மிளகாத்தூள், உப்பு, கொஞ்சம் ஜீரகத்தூள், அதுக்கப்புறம் கசூரி மேத்தி எல்லாம் போட்டு அதான் அருமையாக இருக்கும் சக்கரவள்ளி கிழங்கு பொரியல். யாருனாலும் இஷ்டமாக சாப்பிடுவாங்க. இப்படி நம்ம உருளைக்கிழங்கு ஃப்ரை எப்படி இஷ்டமாக சாப்பிட்றோமோ அதே டைப்பில் இருக்கும் இதுவுமே. இன்னும் கொஞ்சம் இனிப்பு காரம் எல்லாம் சேர்ந்து அதோடவே டேஸ்ட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். இந்த மிளகாத்தூள் வாசனை போகிற ஒரு 2 நிமிஷம் வறுத்துட்டாக்கா போதும். ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம சாப்பாடோட இதை சேர்த்து சர்வ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் பொரியல். சாம்பார், ரசம், சர்க்கரை பொரியலோட சாம்பாருக்கு தொட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், ரசத்துக்கு தொட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். சூப்பரான ஒரு லஞ்ச் காம்போ ரெடி. இது வந்து இதுக்கு ரொம்ப நல்லா இருக்குன்றதுக்காக தான் இது பண்ணி காமிச்சிருக்கேன். இது வந்து நீங்கள் தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கிட்டாலும் அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். நீங்கள் வந்து இதே மாதிரி செஞ்சு சர்க்கரைவள்ளி கிழங்குல வந்து ரொம்ப நிறைய சக்தி இருக்குது. அது சாதாரணமாக நம்ம அவ்வளோ சீக்கிரம் சமைக்கிறது இல்லை. ஆனால் இது கூட நீங்கள் இது சீசன் டைமில் நிறைய சமைச்சு சாப்பிடுங்க, உங்கள் உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இது இன்னொரு இது அதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல ரெசிபியோடு நம்ம திரும்பவும் பார்க்கலாம். And bye.